பூஜைக்கு வந்தீங்களாப்பா? அண்ணா அமாவாசை பூஜைக்கு வந்தீங்க இல்லையா? அதுல ஒரு குழந்தை, ஒரு 7-8 வயசு குழந்தை ஒரு பைத்தியக்காரத்தனமா இருந்துச்சு பாத்தீங்களா? நான் எலுமிச்சை பழம் சுத்தி கொடுத்தேன். இப்போ வந்து பாத்தீங்களாப்பா? நீங்க இருந்தீங்களா?
நாங்கள் பார்த்தோம்மா, நாங்கெல்லாம் பார்த்தோம்.
ஆ, நீங்க பாத்தீங்க இல்லையா? ஒரு 7 வயசு குழந்தை பாலக்கோடு தான், புதூர் மாரியம்மா கோயில் பக்கத்துல இருக்காங்க. அந்த குழந்தைய அதுதான் ஃபர்ஸ்ட் டைமு நம்ம போன வாசம் அமாவாசை பூஜைக்கு அவங்க அம்மா, அவங்க அப்பா, அந்த குழந்தை 3 பேரும் நம்ம கோயிலுக்கு வந்தாங்க. யாரோ சொல்லி வந்திருக்காங்க. இதை மாதிரி வந்த உடனே குழந்தைய பார்த்த உடனே எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்டோடனே, ஆமா குழந்தைக்கு பைத்தியமா மனநல பாதிக்கப்பட்டிருக்கு, வாயில ஜொல்லு ஊத்திட்டே இருக்கும்.
வெளியே ஆட்டோ இருக்குது, யாருதானே அது? வெளியே ஒரு ஆட்டோ இருக்குது.
குழந்தை பைத்தியம்னா எப்படி இருக்கும்? அப்படிதானே இருக்கும். எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாயிடுச்சு. அப்போ தலை மேல எலுமிச்சை பழம் வச்சு பார்க்கும்போது பையன் வந்து ஆரம்பத்துல ஒரு 2 வயசு 3 வயசு இருக்கும்போது நல்லா தான் இருந்திருக்கான். அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னு அம்மா எனக்கு தெரியப்படுத்தினாங்க. நான் என்ன பண்ணேன், தலை மேல ஒரு எலுமிச்சை பழம் வச்சு தலையெல்லாம் சுத்திட்டு கை காலெல்லாம் நீவி விட்டுட்டு நாக்குல தொடச்சிட்டு எலுமிச்சை பழம் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்தேன். யாராச்சும் வந்திருந்தா பார்த்துருப்பீங்க. அம்மாவா இல்லையாம்மா?
ஆமாம்மா.
ஆமா. அந்த பொண்ணுக்கும் கர்ப்பப்பையில கட்டி இருந்திருக்கு. கர்ப்பப்பையை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட அம்மாவுக்கும் அதே பிரச்சனை. அப்ப நான் சொன்னேன், இது மாரி பண்ணுங்கம்மா சரியா போயிடும். சரியா போன பின்னாடி அம்மாவுக்கு பால் குடம் கொண்டு வந்து ஊத்திட்டு போயிருங்கன்னு நான் சொல்லி விட்டேன். சரியா? அவங்க அமாவாசை அன்னைக்கு போட்டுட்டு போனாங்க. அடுத்த நாள் வெறுமானம், அடுத்த நாள் வளர்ப்பறை. வளர்ப்பறை அன்னைக்கெல்லாம் வந்துட்டாங்க கோயிலாண்ட. என்னது, புருஷன், கணவன், மனைவி, குழந்தை, மச்சான் 4 பேருமே வந்துட்டாங்க. பையன் தெளிவா அழகா அமைதியா அவனே நடந்து வந்தான். என்னது பெரிய அதிசயம், 3 நாள்ல எங்கேயாச்சும் பைத்தியம் குணமாகுமா? நம்ம கோயில குணமாயிருக்கு, நம்ம எம்மன் வாராகி அம்மாட்ட. சரியா? உலக அதிசயம் இங்க மட்டும்தான் நிகழும். அதே மாதிரி அந்த 3 நாள் கழிச்சுட்டு போய் கர்ப்பப்பைக்கு செக் பண்ணியிருக்காங்க. பாலகிருஷ்ண டாக்டர் ஐயாட்ட என்ன பண்ணியிருக்காரு, கட்டியே இல்லையா. ஸ்கேன்ல ஏற்கனவே இருந்தது. ஸ்கேன் பண்ணி பார்த்தோன்னே கட்டியே இல்லம்மா, பண்ண வேண்டாம், நீ நல்லா இருக்கன்னு அமுச்சு விட்டுக்கிறாங்க. ஒரே மிளகா யாகத்துல வந்து குழந்தையும் ரெடி ஆயிடுச்சு. என்னது, அந்த அம்மாவுக்கு கர்ப்பப்பை இதாயிடுச்சு. போன வாரம் வெள்ளிக்கிழமை பால் குடம் அவங்களே கங்கணம் கட்டி எடுத்துட்டு வந்து அம்மாவுக்கு ஒரு பூஜைன்றது கொடுத்துட்டு போனாங்க. சரியா? இதுக்கு எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, நீங்க அங்கங்க போறீங்க பண்றீங்க, இது நடந்துரும் அது நடந்துரும், இந்த சாமியார்கிட்ட போகலாம் அந்த சாமியார்கிட்ட போகலாம், இது செஞ்சா நம்ம சரியாயிரும், எந்திரம் கட்டினா சரியாயிரும், மந்திரம் கட்டினா சரியாயிரும், குடுவை வச்சா சரியாயிரும், எந்திரம் பெருசா, இதெல்லாம் இந்த கோயில்ல கிடையவே கிடையாது. இப்ப நீ எள்ளு கட்டி நீ போட்டிருக்க அப்படின்னா அது அவ்வளோ பெரிய மகத்துவம் வாய்ந்தது. இவ்வளோ பெரிய பூஜை இவ்வளோ செலவு பண்ணி பண்ணியிருக்குன்னா நீ அந்த எள்ளு போறதுக்கு ஒரு ரூபா கூட காசு கொடுக்கறது இல்லை. அம்மாவா இல்லையா? இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். என்னது, இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். 4 பேருக்கு தலையை சுத்தி போடணும், 4 பேருக்கு சொல்லுங்க, 4 பேர் பலன் அடையட்டும். அப்பதான் என்ன ஆகும், 4 பேர் கோயிலுக்கு வருவாங்கன்றதுக்காக நாங்க பண்ணிட்டு இருக்கோம். எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, எத்தனையோ பேர் கை கால் வராது இருப்பாங்க, எத்தனையோ பேர் பேச முடியாத இருப்பாங்க. பேச முடியாதவங்க பேசுற சூழ்நிலையும் இதே கோயில்ல உருவாயிருக்கு. என்னது, பேச முடியாதவங்க ஒரே மாசத்துல பேசின அதிசயம் இதே கோயில்ல 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு 48 நாள் நம்ம புடவை பத்திரம் 48 நாள்ல குழந்தை உருவான கோயிலும் இதே.